வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது பேரிச்சம்பழத்தின் நன்மைகள் பற்றி இன்று பார்ப்போம். வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற நம் உடலுக்கு தேவைப்படும் அனைத்தும் பேரிச்சம்பழத்தில் உள்ளன. பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் உள்ளது. எனவே பேரிச்சம்பழம் உண்பதால் எலும்புகள் வலுவடைந்து ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு நோய்களை எதிர்த்து போராட உடலுக்கு பலம் கிடைக்க செய்கிறது. பேரிச்சம்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது மற்றும் நமது செரிமான மண்டலம் சரியான முறையில் செயல்பட நார்ச்சத்து தேவைப்படுகிறது. நார்ச்சத்து எடுத்துக்கொள்வதன் மூலம் மலச்சிக்கல் இல்லாமல் வயிறு சுத்தம் செய்யப்படுகிறது. பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் வைட்டமின் பி சிக்ஸ் கிடைக்கிறது. இது உடலின் செரோட்டோனின் உருவாக்க உதவுகிறது. செரோட்டோனின் ஒரு நல்ல மனநிலையை பராமரிக்கிறது மற்றும் நோர்பைன்ப்ரைன் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. பேரிச்சம்பழம் சாப்பிடுவது ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கிறது மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. இவை ரெண்டுமே இதய நோய் மற்றும் ஆத்ரோசென்சிகளுக்கு வழிவகுக்கும். கூடுதலாக பேரிச்சம்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தையும் குறைக்கிறது. வெயில் காலங்களை விட குளிர்காலங்களில் நம் உடலில் பலவித நோய் தொற்றுகள் உண்டாகும். அந்த வகையில் ஆரோக்கிய உணவுகளை குளிர்காலத்தில் எடுத்துக்கொண்டால் நோய் கிருமிகளை நம்மை தாக்காமல் இருக்க செய்ய முடியும். இந்த சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அன்றாட வாழ்வில் சுறுசுறுப்பாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் பலமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக பருவகால மாற்றங்களால் உருவாகும் நோய்களை தடுக்கலாம். பேரிச்சம்பழத்தை தவறாமல் சாப்பிட்டால் இதிலிருந்து கிடைக்கும் நார்ச்சத்து உங்கள் வயிறு நீண்ட நேரம் நிறைவாக இருப்பது போல் உணர வைக்கும். இது மட்டுமின்றி பேரிச்சம்பழத்தில் பல வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இவை உடலில் உள்ள நார்ச்சத்துக்கள் வெளியேற்றி வளர்சிதை மாற்றத்தை சிறப்பாக வைத்திருக்கும். இதனால் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நன்றி, வணக்கம்.